ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், அவரை சந்திக்க ஆயத்தமா? அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாய் இருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். மார்க் 13வது அதிகாரம் 33வது வசனம். பால் ரிவரி என்பவர் 1734ஆம் ஆண்டு பிறந்தார். அவருடன் பிறந்த 12 பேரில் இவர் மூன்றாவதாக பிறந்தார். தனது 13ஆம் வயதில் படிப்பை நிறுத்திவிட்டு அவரது தகப்பனாரின் தொழிலான வெள்ளிப்பட்டறையில் வேலைக்கு அமர்ந்தார். அந்த சமயத்தில் பிரிட்டிஷ் அரசு அமெரிக்காவை ஆண்டு வந்தது. 1763ஆம் ஆண்டு முதல் புரட்சிப்படையினர் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தி அமெரிக்காவின் விடுதலைக்காக போரிட ஆரம்பித்தனர். 1770ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் படையினரால் பாஸ்டன் என்ற நகரில் நடைபெற்ற தாக்குதலை வர்ணித்து பால் ரிவரி வெள்ளியால் செய்யப்பட்ட பிளேட்டை வெளியிட்டார். அதை அநேகர் பார்த்து பிரிட்டிஷ் படையினர் மீதும் அரசாங்கத்தின் மீதும் வெறுப்படைந்தனர். பின்னர் பிரிட்டிஷ் படையினரை உளவு பார்க்கும் குழு ஒன்றை ஆரம்பித்து அவர்களின் நடவடிக்கைகளையும் அவர்கள் தாக்கவிருக்கும் இடங்களையும் முன்கூட்டியே விடுதலை படையினருக்கு தெரியப்படுத்தி உதவி வந்தனர். 1775ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி இரவு 10 மணி அளவில் ஜோசப் வாரன் என்பவர் பால் ரிவரி மற்றும் வில்லியம் டேவ்ஸ் என்பவர்களிடம் லெக்சிகன் மற்றும் கான்கார்ட் என்ற இடங்களை பிரிட்டிஷ் படையினர் தாக்கப்போவதாகவும் அங்குள்ள விடுதலை படையினரின் தலைவர்களை பிடிக்கவும் அவர்களது ஆயுதங்களை பறிமுதல் செய்யவும் திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்து உடனடியாக சென்று அவர்களை எச்சரிக்குமாறு அனுப்பினார். ஆளுக்கொரு திசையில் சென்ற அந்த வேவுகாரர்களில் பால் ரிவரி என்பவர் நடு இரவில் சோமர்வில், மெட்ஃபோர்ட் போன்ற கிராமங்களின் வழியாக குதிரையில் சவாரி செய்து பிரிட்டிஷ் வீரர்கள் வருகிறார்கள் என்று எச்சரித்து கொண்டே சென்றார். அவருடைய எச்சரிப்பின் சத்தத்தை கேட்ட மக்கள் விழித்தெழுந்து வீடுகளில் மெழுகுவர்த்தியை ஏற்றி எரியவிட்டனர். ஆலயமணியை அடித்து அனைவரையும் எழுப்பிவிட்டனர். அனைவரும் எழுந்து ஆயத்தமாகி மறுநாள் காலையில் பிரிட்டிஷ் படையினரிடம் போரிட தயாராக நின்றனர். இயேசு சீக்கிரமாக வரப்போகிறார். இந்த உலகம் அழியப் போகிறது. அவருடைய வருகைக்காக ஆயத்தமாகுங்கள் என்று அநேக போதகர்களும் விசுவாசிகளும் சபை தலைவர்களும் அவசரமான எச்சரிப்பை கொடுத்து வருகின்றார்கள். சிலர் நடந்தும் காரிலும் விமானத்திலும் படகிலும் வாகனங்களிலும் சென்று எச்சரிக்கின்றனர். இயேசு வருகிறார், அவரை சந்திக்க ஆயத்தப்படுங்கள் என்பதே எச்சரிப்பின் செய்தி. அந்த எச்சரிப்பின் செய்தியை கேட்ட நீங்கள் கர்த்தரை சந்திக்க ஆயத்தமா? அதே எச்சரிப்பின் செய்தியை நீங்களும் சொல்லுவீர்களா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.